Hello friends, Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் ஸ்டோரியை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் புதுசு புதுசாக ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு வந்து ஸ்டோரியை ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த வாரத்தில் அபி முரளியோட ஃப்ரெண்டு சங்கருங்கிற வக்கீலை கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் ராகவுக்கு பிஸ்னஸில் ஒரு பெரிய பிரச்சனை வந்த மாதிரியும் அதுக்கு காரணம் அபி தான் அப்படிங்கிற மாதிரி ராகவுக்கு அபி மேலே கோபம் வர மாதிரி ஸ்டோரியை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ சந்தர்ப்பத்தெல்லாம் பயன்படுத்தி முரளி இன்னுமே ராகவுக்கு அபி மேலே கோபத்தை அதிகமாக்குற மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் விக்னேஷை எதுக்கு மறுபடியும் ஸ்டோரிக்குள்ளார கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது புரியல. அது மட்டும் இல்லாமல் அபியோட சொந்தக்காரங்க, அதாவது அபியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஃபேமிலியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கல்யாண ஃபங்க்ஷன், அதாவது ரஞ்சிதாவுக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கிறத வச்சு பார்க்கும்போது இப்போ அந்த ரஞ்சிதாவோட மாப்பிள்ளை தான் வந்து அந்த முரளியோட ஃப்ரெண்டு வக்கீல் இருக்காங்கல்ல அந்த சங்கர் அப்படிங்கிறவங்களா இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. இது ஒரு பக்கத்து ஸ்டோரியில் இருந்தாலும் ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த அந்த மூமெண்ட்டு நாளைக்கான எபிசோடில் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அபி வந்து இப்போவும் அந்த ரோஸ் கலரில் அந்த புடவை தான் கட்டியிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா ராகவ் சரியாக அந்த ஃபேமிலி கிட்ட பேசலைங்கிறதுனால அபி வந்து மாடியில் லாவண்யா கிட்ட ராகவ் பேசிகிட்டு இருக்கும்போது கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் கோவமாக பேசுனதுனால அபி கோவப்பட்டு வீட்டுக்கு, அதாவது வீட்டை விட்டு வெளியில் போய் பக்கத்தில் தெருவில் நிற்கிறாங்க. நைட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ராகவ் தேடி போகிறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார சூப்பராக ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டை காட்டினாலும் நாளைக்கான எபிசோடில் முரளி மெடிக்கலில் மாத்திரை வாங்கிட்டு வெளியில் வரும்போது இந்த மாத்திரையை மாற்றி வச்சோம்னா எல்லா கதையும் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அபி போய் மெடிக்கலில் கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் அந்த மெடிக்கலில் வந்து அதுக்குண்டான விவரம் சொல்லனதுமே வீட்டுக்கு வந்து அந்த மாத்திரையை ஃபோட்டோ எடுத்து இந்த மாத்திரை எதுக்கு சாப்பிட்றது என்ன ஏதுன்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது அதுக்கப்புறம் கண்டிப்பாக நிறையா உண்மை தெரிய போகுது. அதனால் பார்த்தோம்னா கண்டிப்பாக முரளியை பற்றி இருக்கக்கூடிய உண்மை ஏதாவது தெரியுமோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்கலாம். இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா விக்னேஷுக்கு முரளியை பற்றி ஏதாவது உண்மை தெரியுமோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. ஏன்னா அதுவும் தேவையில்லாமல் விக்னேஷோட கேரக்டரை வந்து இப்போ திடீர்னு மறுபடியும் உள்ளே கொண்டு வர மாட்டாங்கல்ல, அதனால் அப்படியும் ஒரு பக்கத்து யோசிக்கலாம். இதுக்கு இடையில பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த ரஞ்சிதாங்கிறவங்களுக்கு மாப்பிள்ளையாக வர்றது முரளியோட ஃப்ரெண்டு வக்கீலாக இருக்காங்கல்ல அந்த சங்கருங்கிறவங்க, அப்படி கொண்டு வந்தாங்கன்னா ஸ்டோரி இன்னுமே பயங்கர சுவாரஸ்யமாக மாறிடும். எது எப்படி பார்த்தாலும் முரளியோட கேரக்டரை பற்றி யாருக்காவது கொஞ்சம் தெரிஞ்சாதான் கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்கும். இப்படியே பார்த்தோம்னா அப்படியே வேறு வேறு மாதிரி ஸ்டோரியை கொண்டு போய் கொஞ்சம் போர் அடிக்காமல் கொண்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.